விபத்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை சிதைத்து போடும். ஆனால் மகனை இழந்து கதறும் ஒரு தாயின் கண்ணீர் 6 பேருக்கு வாழ்வளித்திருக்கிறது. சென்னையில் நடந்த இந்த சம்பவத்தின் பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒரு தாயின் அழுகுரல் மட்டும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. மூளைச்சாவடைந்த மகனின் சடலத்தை கையில் ஏந்தி உச்சி முகர்ந்து கதறி துடித்த தாய் அந்த ஆறாத ரணத்திலும் மகனின் உடல் உறுப்புகளை தானம் கொடுத்திருக்கிறார். சாலை விபத்தில் சிக்கி 20 வயதில் மூளைச்சாவு என்பது ஒரு குடும்பத்திற்கு எத்தனை பெரிய துயரத்தை தரும். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் புவனேஸ்வர் குடும்ப நிகழ்ச்சிக்காக பைக்கில் சென்று கொண்டிருந்த இளைஞர் டிராக்டரில் மோதி படுகாயமடைந்த நிலையில் ஹெல்மெட் அணியாமல் சென்றதால் நரம்பு மண்டலமே சிதைந்து அவரின் கனவை சிதைத்து போட்டிருக்கிறது. ஆம், மூளைச்சாவடைந்தார் 20 வயதான அந்த இளைஞர். மகனின் நிலை கண்டு பதறிப்போயிருந்த பெற்றோரிடம் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க முடியுமா என தயங்கியபடியே கோரிக்கை வைத்திருக்கின்றனர் மருத்துவர்கள். தீராத மனவேதனையிலும் இளைஞரின் பெற்றோர் தெரிவித்த அந்த சம்மதம் 6 உயிர்களுக்கு மறுவாழ்வளித்து மனித நேயத்தில் ஒருபடி மேலே சென்றிருக்கிறார்கள் அவர்கள். இளைஞரின் சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் கண்விழிகள் போன்றவை 6 பேருக்கு தானமாக வழங்கப்பட சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்களும் செவிலியர்களும் நெகிழ்ச்சியடைந்தனர். செய்த நன்றிக்கு கைமாறு செய்யும் வகையில் இளைஞரின் சடலத்தின் இருபுறமும் நின்று செவிலியர்கள் பிரியா விடை கொடுத்தது மருத்துவமனை வளாகத்தையே கலங்கடித்தது.
துரதிருஷ்டவசமாக அவருடைய குடும்ப நிகழ்ச்சிக்காக அவருடைய டூ வீலரில் அவர் போகின்ற பொழுது டூ வீலர் வர்சஸ் டிராக்டர் அதில் ஆக்சிடென்ட் ஆகி அவர் மூளைச்சாவு அடைந்துள்ளார். இந்த துக்கமான நேரத்திலும் அவருடைய பெற்றோர்கள் நான் உறுப்புகளை தானமாக கொடுக்கிறேன் என்று முன்வந்தார்கள். நேற்று இரவு உடனடியாக அவருடைய உடலில் இருந்து 5 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. இவருடைய இடத்திலிருந்து 5 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
உறுப்பு தானத்தில் இந்தியாவிலேயே முன்னிலை மாநிலமாக தமிழகம் திகழும் நிலையில் இதுவரை தமிழகத்தில் 126 உடல் உறுப்பு தானங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனிடையே இளைஞரின் இறுதிச் சடங்கின் போது தன் மகன் தலைக்கவசம் அணியாமல் பைக்கில் சென்றதால்தான் அவர் மூளைச்சாவடைந்து உயிரிழந்ததாக கூறிய பெற்றோர், பைக்கில் செல்லும் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணியும்படி கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.